பதில் சொல்லுங்க, இல்லைன்னா பதவி விலகிக்கோங்க. சிஎம் ஸ்டாலினுக்கு அதிமுக ஜெயக்குமார் சவால். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் கூறியுள்ளதாவது: மக்களின் உரிமைகளையும் உணர்வுகளையும் மதிக்காத எலைட் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, உள்ளங்கையின் உள்ளே காவல்துறையை எத்தனை நாள் பிடித்து வைத்திருக்கப் போகின்றீர்கள்? எதிரிகளை பழிவாங்குவதற்கு மட்டும்தான் காவல்துறையா? வேங்கை வயல் மக்களுக்கு பதில் சொல்லுங்கள், இல்லை என்றால் பதவி விலகுங்கள் என்று தெரிவித்துள்ளார். அவர் பண்ண ட்வீட்டை பார்த்துருக்கீங்க. ஸோ அது மாதிரி சிபிசிஐடி வந்து வச்சு 100 ஆண்டுகள் விசாரணை செய்ய வலியுறுத்துகிறோம் சொல்லி ரொம்ப ஒரு நகைச்சுவையான ஒரு இதாக தூங்கும் விழா, துவக்க விழா சொல்லாமல் தூங்கும் விழா சொல்லி நடிகர் வடிவேலுடைய ஃபோட்டோ வச்சு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸ்லாம் வச்சு இந்த மாதிரி போயிட்டுருக்காங்க. அதை நீங்களும் பார்க்குறீங்க. ஸோ இதைத்தான் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் அவர்களுமே இப்படி பேசியிருக்காங்க. வேங்கை வயல் மக்களுக்கு பதில் சொல்லுங்கள், இல்லை என்றால் பதவி விலகுங்கள் என்று ஜெயக்குமார் அவர்களும் அதை டேக் பண்ணி எக்ஸ் தளத்தில் வந்து அந்த ஃப்ளெக்ஸை வந்து டேக் பண்ணி இந்த மாதிரி பேசியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து கீழே சொல்லுங்கள்.